பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். ஸ்ரீமத் பாம்பன் குமாரகுருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம் நான் என்னுடைய விரத நாளில் உங்களுக்காக வேண்டி பதிவிடுகின்றேன் என்பதால் இதற்கு சக்தி அதிகம். உங்கள் கண்களால் வீடியோவில் வருகின்ற வரிகளை பார்த்தபடியே நான் படிப்பதை கேட்டுக்கொண்டு நீங்களும் என்னோடு வாய்விட்டு வாசியுங்கள். ஆனைமா முகத்தோனே, அரணாருடைய புத்திரனே, பானை வயிற்றோனே விநாயகா, பார்வதியால் ஈன்றெடுத்த பாலகா, உன் திருவடிகளை பணிந்து தொடங்குகின்றேன். சோலை மாமலையோனே, செந்தூர்வடி வேல்முருகா, காலை மாலை உனை தொழுவேன் ஐயா, எனக்காக நீயே வந்து நில்லையா என்று விநாயகப் பெருமானையும் முருகப் பெருமானையும் வணங்கி ஸ்ரீமத் பாம்பன் குமாரகுருதாச சுவாமிகளையும் வணங்கி இந்த குமாரஸ்தவம் பதிகத்தினை தொடங்குகின்றேன். இதை கேட்பவர்க்கு கேட்டவையெல்லாம் கிடைக்கட்டும். ஓம் ஷண்முகபதையே நமோ நமக. ஓம் ஷண்மதபதையே நமோ நமக. ஓம் ஷஷ்டிவபதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரிடபதையே நமோ நமக. ஓம் ஷட்கோணபதையே நமோ நமக. ஓம் ஷட்கோஷபதையே நமோ நமக. ஓம் நவநிதிபதையே நமோ நமக. ஓம் சுபநிதிபதையே நமோ நமக. ஓம் நரபதிபதையே நமோ நமக. ஓம் சுரபதிபதையே நமோ நமக. ஓம் நடசிவபதையே நமோ நமக. ஓம் ஷடாசரபதையே நமோ நமக. ஓம் கவிராஜபதையே நமோ நமக. ஓம் தபராஜபதையே நமோ நமக. ஓம் இகபரபதையே நமோ நமக. ஓம் புகழ் முனிபதையே நமோ நமக. ஓம் ஜய ஜயபதையே நமோ நமக. ஓம் நயநயபதையே நமோ நமக. ஓம் மஞ்சுளபதையே நமோ நமக. ஓம் குஞ்சரிபதையே நமோ நமக. ஓம் வள்ளிபதையே நமோ நமக. ஓம் மல்லபதையே நமோ நமக. ஓம் அஸ்தரபதையே நமோ நமக. ஓம் சஸ்தரபதையே நமோ நமக. ஓம் ஷஷ்டிபதையே நமோ நமக. ஓம் இஷ்டிபதையே நமோ நமக. ஓம் அபேதபதையே நமோ நமக. ஓம் சுபேதபதையே நமோ நமக. ஓம் வியூகபதையே நமோ நமக. ஓம் மயூரபதையே நமோ நமக. ஓம் பூதபதையே நமோ நமக. ஓம் வேதபதையே நமோ நமக. ஓம் புராணபதையே நமோ நமக. ஓம் பிராணபதையே நமோ நமக. ஓம் பக்தபதையே நமோ நமக. ஓம் முக்தபதையே நமோ நமக.
ஓம் அகாரபதையே நமோ நமக. ஓம் உகாரபதையே நமோ நமக. ஓம் மகாரபதையே நமோ நமக. ஓம் விகாசபதையே நமோ நமக. ஓம் ஆதிபதையே நமோ நமக. ஓம் பூதிபதையே நமோ நமக. ஓம் அமாரபதையே நமோ நமக. ஓம் குமாரபதையே நமோ நமக. ஸ்ரீ குமாரஸ்தவம் முற்றிற்று. நாம் முருகனை வழிபடும் பொழுது அவருக்கு பாடல் பாடி வழிபட்டால் பலன் அதிகம். ஔவையாரும் அருணகிரிநாதரும் குமாரகுருபரரும் பாடல் பாடிதான் வழிபட்டார்கள். நீங்கள் எப்பொழுதெல்லாம் விரதம் இருக்கின்றீர்களோ அப்பொழுது பொழுதை வீணாக போக்காமல் முருகன் தொடர்பானவற்றை கேளுங்கள். அப்பன் முருகனின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவரையும் வந்து சேரட்டும். ஓம் சரவணபவ. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் உறவுகளோடு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள பதிவுகளுக்கு நம்ம பக்தி பசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சிறந்த பக்தி தொகுப்பில் சந்திக்கும் வரை காத்திருங்க. பக்தி பசியோடு வணக்கம்.